டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஹிட்லர், உலக புகழ் பெற்ற ஒருவர், அவர் யார் என்று நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இந்த ஹிட்லர் ஒரு பெரிய கப்பல், ஒரு பாரிய கப்பல், கடல் போல கப்பல் என்று சொல்வோம், அந்த அளவு ஒரு பெரிய கப்பலின் மேல் தளத்திலே நடந்து சென்று கொண்டிருக்கின்றார். அவர் நடந்து செல்கின்ற தோற்றமே கம்பீரமாக இருக்கும். அவர் கொஞ்சம் குள்ளமான உருவம் கொண்டவர் தான், ஆனால் கம்பீரமாக நடந்து செல்வார். அவர் அவ்வாறு நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது தூரத்திலே இருந்து ஒரு ஒரு பிரிட்டிஷ் மால் மாலுமி, பிரிட்டிஷ் என்பது இங்கிலாந்தை குறிக்கும், ஒரு இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு மாலுமி மிக தூரத்தில் நின்று ஹிட்லர் நடந்து வருவதை ரசித்துக் கொண்டிருக்கின்றார். ஹிட்லர் கிட்ட வர வர அவரது அந்த குள்ளமான தோற்றம், அந்த கம்பீரமான நடை இந்த இங்கிலாந்தை சேர்ந்த மாலுமிக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. ஒரு மாதிரியாக ஹிட்லரை பார்த்து கொண்டு நிற்கின்றார். நின்றதும் ஹிட்லர் அவர் ஏதோ நினைக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அருகிலே வந்ததும், நீ என்ன யோசிக்கின்றாய், ஏதாவது என்னிடம் கேட்க வேண்டுமா என்று சொல்லி கேட்கின்றார். உடனே அந்த இங்கிலாந்தை சேர்ந்த அந்த மாலுமி இந்த ஹிட்லரை பார்த்து கேட்கின்றார், இத்தனை வெற்றிகளை நீங்கள் குவித்திருக்கிறீர்களே, எத்தனையோ நாடுகளை வெற்றி கண்டிருக்கிறீர்கள், எத்தனையோ இராணுவத்தை நீங்கள் தோற்கடித்திருக்கிறீர்கள், எவ்வாறு உங்களால் அந்த வெற்றிகளை பெற முடிந்தது, அந்த வெற்றிகளை எவ்வாறு நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டீர்கள் என்று சொல்லி அந்த இங்கிலாந்து நாட்டவர் கேட்கின்றார். கேட்டதும் ஹிட்லர் கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை, சிரித்து கொண்டே பதில் சொல்கிறார், என்னுடன் பணியாற்றுபவர்கள் தான் என்னுடைய வெற்றிக்கு காரணம். அவர்கள் என்னுடைய தளபதிகளாக இருக்கலாம், படை வீரர்களாக இருக்கலாம், அல்லது ஏனைய பணியாளர்களாக இருக்கலாம். அந்த பணியாளர்கள் தான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் என்று சொல்கிறார். இந்த இங்கிலாந்து நாட்டவரால் அதை நம்ப முடியவில்லை. ஒரு பணியாளர் இத்தனை தூர வெற்றிக்கு சாத்தியமாக காரணமாக எவ்வாறு இருக்க முடியும் என்று சந்தேகத்துடன் பார்க்கின்றார். அதனையும் ஹிட்லர் புரிந்து கொள்கின்றார். நான் சொல்வதை நீ நம்பவில்லை போல் இருக்கிறது, என்னால் இப்பொழுதே நிரூபிக்க முடியும், என்னுடைய பணியாளர்கள் தான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் என்பதை நிரூபிக்க முடியும் என்று ஹிட்லர் சொல்கிறார். அவ்வாறாயின் எவ்வாறு அந்த பணியாளர்கள் உங்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்தார்கள் என்று சொல்ல முடியுமா என்று அந்த இங்கிலாந்து நாட்டவர் கேட்கின்றார். ஆம், நான் என்ன சொன்னாலும் அந்த பணியாளர்கள் மீற மாட்டார்கள், உடனே செய்து விடுவார்கள், அதுதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் என்று ஹிட்லர் சொல்கின்றார். நீங்கள் அதை நிரூபிக்க முடியுமா என்று இப்பொழுது அந்த இங்கிலாந்து நாட்டவர் கேட்கின்றார். ஹிட்லர் உடனே ஆம், நான் நிரூபிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அப்படியே திரும்பி பார்க்கின்றார். தூரத்திலே ஹிட்லருடன் பணியாற்றுகின்ற ஒரு படை வீரன் நிற்கின்றான் கப்பலிலே. அவனை கையசைத்து ஹிட்லர் அழைக்கின்றார். அவன் மிக வேகமாக அருகிலே வந்து அந்த மேலைத்தைய முறையிலே சல்யூட் அடிப்பது என்று சொல்வார்கள், ஹிட்லருக்கு வணக்கம் செலுத்திவிட்டு நிற்கின்றான். அவரது கட்டளைக்காக காத்திருக்கின்றான். ஹிட்லர் அவனை பார்த்து சொல்கின்றார், நீ இந்த கடலிலே குதித்து உயிரை மா உயிரை மாய்த்து விடு என்று சொல்லி. அவன் ஏன் எதற்கு என்று எதுவும் கேட்கவில்லை, கொஞ்சமும் யோசிக்கவில்லை. உடனே கடலுக்குள் குதித்து அவனது உயிர் பிரிந்து விடுகிறது, மடிந்து விடுகின்றான். இந்த இங்கிலாந்து நாட்டவருக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. அதே நேரம் சில வேளை ஹிட்லர் வேண்டுமென்றே தன்னுடைய சொல்லை கேட்கக்கூடிய ஒருவனை அழைத்திருப்பாரோ என்ற சந்தேகம் அவரின் மனதில் எழுகின்றது. ஹிட்லருக்கு அது புரிந்து விட்டது. இப்பொழுது வேறொரு திசையை நோக்கி பார்க்கின்றார். அங்கே ஒரு பணியாளர் நிற்கின்றார். அவரை கையசைத்து அழைக்கின்றார். அவர் அருகே வந்து வணக்கம் சொல்கின்றார். நீ கடலிலே குதித்து உன்னுடைய உயிரை மாய்த்து விடு என்று ஹிட்லர் சொல்கிறார். அவரும் ஒன்றும் யோசிக்கவில்லை, எதுவும் கேட்கவில்லை. உடனே கடலிலே தாவி குதித்து தன்னுடைய உயிரை மாய்த்து விடுகிறார். இப்பொழுது இந்த இங்கிலாந்துக்காரருக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது, இப்படியும் பணியாளர்கள் இருப்பார்களா என்று தோன்றுகின்றது. சரி, இன்னும் ஒரு முறை நான் நிரூபித்து காட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஹிட்லர் இன்னும் ஒரு பணியாளரை அழைக்கின்றார். அவர் ஹிட்லருக்கு அருகிலே வந்து வணக்கம் சொல்கிறார். சொன்னதும், நீ இந்த கடலிலே குதித்து உன்னுடைய உயிரை மாய்த்து விடு என்று சொல்கிறார். அவர் எதுவும் பேசவில்லை. கடலிலே குதிப்பதற்காக சென்று அந்த கப்பலது தளத்திலே ஏறிவிட்டார். இந்த நேரம் இந்த இங்கிலாந்து நாட்டுக்காரர் ஓடி சென்று அவரது கைகளை பற்றி பிடித்து இழுத்து கடலிலே குதிக்க விடாமல் தடுக்கின்றார். நீ ஏன் இவ்வாறு அநியாயமாக உன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறாய்? அவர் உன்னை குதித்து கடலிலே இறந்து விடு என்று சொல்லும் பொழுது ஏன் நான் சாக வேண்டும் என்று சொல்லி ஏன் கேட்கவில்லை என்று சொல்லி இந்த இங்கிலாந்து நாட்டவர் சற்று கோபமாகவே அந்த பணியாளரை பார்த்து கேட்கின்றார். உடனே அந்த பணியாளர் சொன்ன பதில் அந்த இங்கிலாந்து நாட்டவருக்கும் நேயர்களுக்கும் மிக ஆச்சரியமான ஒரு பதிலாக இருக்க போகின்றது. அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், மெதுவாகத்தான், கில்லருக்கு கேட்காமல் மெதுவாகத்தான் இந்த இங்கிலாந்து நாட்டவரிடம் சொல்கிறார், இவனை போன்ற ஒருவருடன் பணியாற்றுவதை விட இறந்து விடுவது மேல் என்று நினைத்துத்தான் நான் கடலுக்குள் குதித்து இறக்க முயன்றேன் என்று சொல்கிறார். நேயர்களே, இது ஒரு உண்மை சம்பவம். சில நாட்களிலே சில சந்தர்ப்பங்களிலே நாங்களும் இப்படியாக யோசிப்பதுண்டு. சில சந்தர்ப்பங்களை எங்களால், சில சம்பவங்களை, சில சந்தர்ப்பங்களை எங்களால் சமாளிக்க முடியாத போது இறந்து விட்டால் என்ன என்று சொல்லி யோசிப்பதுண்டு. அவ்வாறான ஒரு நிலையிலே தான் இந்த பணியாளர்கள் தங்களுடைய உயிரை மாய்த்திருக்கிறார்கள். ஆனால் இந்த சம்பவத்தின் மூலமாக நான் புரிந்து கொண்ட ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், ஒருபோதும் இறப்பு, தற்கொலை என்கின்ற முடிவை எவருமே எடுத்துக்கொள்ள முடியாது. ஒருவருடன் பணியாற்ற முடியவில்லை என்று நாங்கள் உணர்ந்தால் அவருடன் பணியாற்றுவதை நிறுத்திவிட்டு நாங்கள் வேறு ஒரு இடத்தை தேடிக்கொள்ள வேண்டுமே தவிர தற்கொலை என்ற முடிவுக்கு நாங்கள் போகக்கூடாது என்ற விடயத்தை தான் நான் இந்த கதை கதையினூடாக புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.